நீங்க பாப்பீங்க. யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ சாஹிபத்திஹி வ பனீஹி. மனிதன் வந்து சகோதரனை விட்டு ஓடுவான், தாயை விட்டுட்டு ஓடுவான். தாயை விட்டு வேணா ஓடுவானா? தாயை விட்டு ஓடுவாங்க. தகப்பனை விட்டுட்டு ஓடுவான், பொண்டாட்டி விட்டு ஓடுவான், பிள்ளைகளை விட்டுட்டு ஓடுவான். குல்லிம்ரிஇம் மின்ஹும் யௌமைதின் ஷானு யுக்னி. அந்த நாளில் ஒவ்வொருத்தனுக்கும் அவனை காப்பாற்றிக் கொள்ளுகிற ஒரு பிரச்சனை தான் நம்ம முன்னாடி நிற்கும். நம்மளை எப்படி காப்பாத்திக்கிறது? இப்ப எவ்வளவோ பேர் நட்பு அண்ணன் தம்பி அப்பா அம்மா பொண்டாட்டி இருந்தாலும் சம்பாதிக்கிறேன், அதெல்லாம் அங்க எடுபடாது. இந்த பொண்டாட்டி பத்தி நினைக்க மாட்டான், பிள்ளையும் வாப்பா நினைக்க மாட்டான், வாப்பா பிள்ளையும் நினைக்க மாட்டான். அங்க எல்லாருமே தன்னை நினைக்கக்கூடிய ஒரு நேரம் அவ்வளவு கொடூரமாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த நாள்ல எப்படி இருக்குங்கிறத இன்னும் அல்லாஹ் சொல்றான். இதயம் இருக்குல்ல, இதயம் தொண்டை குழிக்கு வர்ற அளவுக்கு இருக்குமா? எப்ப தொண்டை குழிக்கு வரேன்? அதிர்ச்சி அடைஞ்சவன பட்டக்கு பட்டக்குன்னு அடிக்குது பாருங்க. நமக்கு அடிக்கும்ல, பயங்கரமான ஒரு அதிர்ச்சி வந்துருச்சுன்னு சொன்னா வேகமாக அந்த இதயம் துடிக்க ஆரம்பிச்சிடும். அது துடிச்சு இந்த உங்களுக்குள்ள இருக்கிற மாதிரி தெரியும். இது என்ன அல்லாஹ்ங்கிறான்னு கேட்டா, உங்களுடைய இதயங்கள் தொண்டை குழிக்கு வந்துருமோன்னு நினைக்கிற அளவுக்கு அதிர்ச்சி எப்படி பதறிக்கிட்டு நிப்பான்னு கேட்டா, ஒரு ஒரு மாசம் ஜெயில் தண்டனை கொடுக்கலான்னு ஒரு நிலை வருதுன்னு வைங்க, ஒரு 5 வருஷம் பாதுகாப்பு சட்டத்துல போட்டுருவாங்க வருதுன்னு வைங்க, எப்படி பதறோம்? 5 வருஷமா உள்ள போட்டுருவாங்க என்ன இப்படி நினைக்கிறீங்கல்ல. அதெல்லாம் அந்த நேரத்தில் நம்ம நிற்கும் போது நம்ம என்ன ஆகும்? எது இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோமோ, எது இல்லைன்னு சந்தேகப்பட்டோமோ, எது நடக்காது நினைச்சுக்கிட்டு இருந்தோமோ, அதை கண்ணால பாக்குறோம். ஆஹா, இப்படி ஒரு நாள் இருக்குங்கிறது அவ்வளோ முழுசா நம்பாம போயிட்டோமே, பாதிதான் நம்பணும், கால்வாய்தான் நம்பணும், இப்ப என்ன ஆக போகுது நமக்கு எதுவும் தெரியலையே அப்படின்னு எப்ப நினைக்கிறோமோ அப்பவே இதை அப்படி பிளந்து மேல வந்து தொண்டை குழிக்கு வந்துரும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொண்டை குழிக்கு வந்துரும் என்றதை 40:18 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 40வது அத்தியாயத்துல 18வது வசனத்துல பார்வைகளால் நிலை குத்தி போய்விடுங்கிறான். தஸ்கசுபீகில் அபுசார், பார்வைகள் எல்லாம் நிலை குத்தி போய்விடும் என்று அல்லாஹ் வந்து இன்னொரு வசனத்துல சொல்லி காட்டுகிறான். 24:37 சொல்லி காட்டுகிறான். இந்த மாதிரியான ஒரு கொடூரமான ஒரு நேரத்துல தான் நம்ம எல்லாம் எழுப்பப்படுவோம். எழுப்பப்பட்ட உடனே அதுல ஒன்னும் இந்த கொடுமை வழங்குறதுக்கா அல்லாஹ் சொல்றான். எதுக்கு எல்லாம் Quran ல சொல்லி காட்டுறான்னா, இதெல்லாம் பார்க்கும் பொழுது இப்படிலாம் நம்ம இருப்போம்னா அந்த கொடூரம் எப்படிப்பட்டதா இருக்கும் அந்த நாள் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இன்னும் சொல்றான். ஒருத்தர் ஒருத்தர் ஒரு பேச்சுக்கு எவ்வளவு நாள் இருந்தீங்கன்னு விசாரிச்சுக்கிட்டா, உலகத்துல வாழ்ந்தது, உலகத்தில இருந்து இத்தனை வருஷம் எவ்வளவு அனுபவிச்சிருக்கிறோம், எவ்வளவோ ஏசி கார்ல போயிருக்கிறோம், பங்களாவில் இருந்திருக்கிறோம், எத்தனை சினிமாக்களை பார்த்திருக்கிறோம், எத்தனை நாடுகளை சுத்தி பார்த்திருக்கிறோம், எவ்வளவு விளையாட்டுல கலந்து கொண்டிருக்கிறோம், எவ்வளவு இந்த உலகத்துல அனுபவிச்சிருக்கிறோம். இதுல என்னமாச்சும் ஒண்ணு நினைச்சு யாபத்துக்கு வரணுமா இல்லையா? ஒண்ணும் வராது. என்னன்னு கேட்டா ஒவ்வொருத்தனையும் கேட்டா, என்னப்பா எத்தனை நாள் பாச்சு நீ, உன்னை திருப்பி போய் எழுப்பி இருக்கு, உலகத்தில் நீ வாழ்ந்தீல எவ்வளவு நாள் வாழ்ந்திருப்ப அப்படின்னு கேட்டா அவன் சொல்லுவானா, யௌம தக்கூமு சாத்து, கியாமத்து நாள் நிலை பெறும் பொழுது யக்ஸிமுல் முஜ்ரிமூன, குற்றவாளிகள் சத்தியம் செய்து சொல்வார்கள், மாலபிது கைரசா, ஒரு சிறிது நேரம் தவிர நாங்கள் உலகத்தில் வாழவில்லை. எழுப்பி விட்டோம்னு இந்த அதிர்ச்சியை பார்த்துவிட்டு, இந்த கொடூரத்தை பார்த்துட்டு, இந்த உலகத்தில் 65 வருஷம் வாழ்ந்தானே அதெல்லாம் தெரியாது, கொஞ்ச நேரம் இருக்கு, சிறிது நேரம் வாழ்ந்திருக்கிறோம்னு சொல்ற அளவுக்கு இந்த உலகத்துல உள்ள அம்புட்டையும் மறக்க வச்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு அதிர்ச்சி ஸ்டார்டிங்ல. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு இடத்துல இது 30:55 எல்லாம் சொல்லி காட்டுறான், 20:103 சொல்லி காட்டுறான். எத்தகாபத்தூண பைனகும், அவர்களுக்குள்ள ரகசியமா பேசிக்கிறாங்களாம். எப்படி பேசுவாங்களாம்? இல்ல பிஸ்தும் இல்ல அஷரா, 10 நாள் இருந்திருப்போம், 10 நாள் இருந்திருப்போமா உலகத்துல அப்படின்னு பேசிக்கிறாங்களாம். அப்ப நகுன அளவு விமா யக்கூலும், அவர் ரகசியம் நினைச்சு பேசுறாங்க, அவர்கள் பேசுவது நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். அவங்க அல்லாவுக்கு தெரியாது நினைச்சுக்கிட்டு அவங்களுக்குள்ள பேசிக்கிறது, 10 நாள் வந்திருக்குமா உலகத்துல வாழ்ந்திருப்போமா அப்படின்னு பேசுவாங்களாம். அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்றான், நகுனு அளவு விமா யக்கூலும், அவர்கள் சொல்வதை நாம் அறிந்தவர்களாகத்தான் இருக்கிறோம். இது யக்கூல அம்சலுகும், அவர்கள் விவரமான ஒருவர் சொல்லுவார், இல்ல பிஸ்தும் எல்லா யோமா, ஒரு நாள் தான் பாரு, 10 நாள் இருக்காது, ஒரு நாள் தான் இருக்கு. விவரம் இல்லாத 10 நாள் மாறா, விவரம் உள்ளவர்னு சொல்லுவாரா, அவ்வளவுலாம் இருக்காது உலகத்துல, ஒரு நாள் தான் இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு. அப்ப இந்த கொடூரத்தை எவ்வளவு அனுபவிச்சு அப்படி பேசுவான். அதான் 50,000 வருஷம் ஓடி போயிருது இல்லைங்க. அதாவது ஸ்டார்டிங்ல அப்படி அதிர்ச்சியா இருந்து அதுலயே கடந்து கடைசியா பேச ஆரம்பிச்சு பேச ஆரம்பிச்சுக்கிறாங்க. அப்பதான் இந்த உலகத்துல வாழ்ந்தது எப்படி தெரியும்னு கேட்டா, அந்த 65 வருஷமும் ஒரு நாள் மாதிரி தான் தெரியும். ஒருத்தருக்கு 10 நாள் மாதிரி தெரியும், விவரம் இல்லாதவனுக்கு. நல்லா கரெக்டா கணக்கு போடுறவனுக்கு எப்படி தெரியும்? இவ்வளவு நேரம் நிக்கிறோம், இதோட ஒப்பிட்டு பார்த்தோம்னா எத்தனை வருஷம் ஓடி போச்சு, அது ஒரு நாள் தான் ஓடி இருக்கு, ஒரு நாள் கூட ஓடல. அல்லாஹ்வுடைய நாளா இருக்கனால 50,000 வருஷமா இருக்கிறதுனால இத்தனை வருஷம் ஓடி போச்சு, அதெல்லாம் ஒரு வாழ்க்கையா கொஞ்ச நேரம் இருக்கும், அரை மணி நேரம் இருக்கும் இப்படின்ற அளவுக்கு பேசிக் கொள்வார்கள். அதே மாதிரி யாசீன்ல யூனுஸ்ல 45வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், யௌம யஹ்ஷுருஹும், அவர்களை எழுப்பக்கூடிய நாளையில கஅல்லம் யல்பசு இல்லா சாஅத்தன் மினன் நஹார், பகல் பொழுதில் சிறிது நேரம் தான் வாழ்ந்ததாக அவர்கள் நினைப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி ஒன்னாசியாத்துங்கிற சூறாவுல கஅன்னஹும் யௌம யரவுனஹா லம் யல்பசு இல்லா அஷியத்தன் அவ் லுஹாஹா, ஒரு மாலை ஒரு காலை, ஒரு மாலை நேரமோ ஒரு காலை நேரமோ இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்போம் என்று சொல்வார்கள் என்று 79:46 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து கம்லபிஸ்தும் ஃபில் அர்லி அதத சினீன், பல வருஷங்கள் பூமியில வாழ்ந்திருப்பீர்களா என்று அவர்கள் பேசிக் கொள்ளும் பொழுது காலு லபிஸ்னா யௌமன் அவ் பஅத யௌமின், ஒரு நாள் அரை நாள் இப்படி பல மாதிரி பேச்சு நடக்கும். பல்லாயிரம் கோடி பேர் அங்க கூடி நின்று கொண்டு ஆள் ஆளுக்கு பேசிக்கிறாங்க. எப்படி பேசுவான்னு கேட்டா, அந்த நிக்கிற நாளுடைய கொடூரத்தை பார்த்து விட்டு நம்ம உலகத்துல வாழ்ந்தது கம்மி என்று நினைக்கிற அளவுக்கு அங்க சூழ்நிலை இருக்கும். இதான் அந்த விசாரணை மன்றத்தினுடைய கொடூரம். அந்த நேரத்துல அல்லாஹ் வந்து விசாரிக்க போறான். விசாரிக்கும் பொழுது எப்படி விசாரணை நடக்கும், விசாரிச்ச உடனே எப்படி நடக்குமான்னு கேட்டா, நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அல்லாட்ட மறுத்துடலாம், வக்கீல வச்சு தப்பிச்சுக்கலாம், ஏமாத்தி போடலாம் அப்படிலாம் நினைக்கிறோமா இல்லையா? அங்க எப்படி விசாரணை நம்ம நல்லா வழங்கணும். இன்னைக்கு தர்காவுக்கு போறவன் கபரை வணங்குறவன் என்ன நினைக்கிறான்? அவுலியா வந்து வக்கீலா இருந்து வாதாட வாங்குறான். அங்க எப்படி இருக்கும்னு பாருங்க. அந்த வக்கீல் அவுலியாக்கெல்லாம் வேலை இருக்கான்னு பாருங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்னு பாருங்க. மறுமை நாள்ல எப்படி இருக்கும்னு கேட்டா 4:42 சொல்லி காட்டுறான். யௌமைதின் யவத்துல்லதீன கஃபரு வ அஸவுர் ரசூல் லவ் துஸவ்வா பிஹிமுல் அர்து வலா யக்துமூன அல்லாஹ ஹதீஸா. அந்த நாளையிலே நிராகரிப்பவர்களும் ரசூலுக்கு மாற்றம் செய்தவர்களும், நிராகரிப்பவர்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூதருக்கு மாற்றம் செய்தவர்களும் நினைப்பார்கள், லவ் துஸவ்வா பிஹிமுல் அர்து, இந்த பூமி நம்மளை அப்படி விழுங்கிவிடக் கூடாதா என்று நினைப்பார்கள். அவ பூமியில இருக்காங்க இன்னும் கன்ஃபார்ம் ஆகுது. மகசர் எங்க ஏற்படும்? மகசர் வந்து பூமியில ஏற்படுறதுனாலதான் இந்த பூமி நம்மளை மறுபடியும் விழுங்கி விடக் கூடாதா என்று நினைப்பார்கள். வலா யக்துமூன அல்லாஹ ஹதீஸா, ஒரு செய்தியையும் அல்லாஹ்விடத்தில் மறைக்க மாட்டார்கள். அங்க என்ன வரும்னு கேட்டா அல்லாஹ்வுக்கு எல்லாம் தெரியும். இவ்வளவு வாலண்டியரா சொல்லிடுவார். வாக்குமூலம் 164 கொடுத்துருவாங்க எல்லாருமே. எல்லாம் என்ன செய்யறது, அவங்களாவே நான் அதை செஞ்சா அதை செஞ்சா அங்க போனேன் இங்க போனேன்னு எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சிருவா. இவனு இருக்காரு, அல்லாஹ் ஒரு பக்கம் ரெக்கார்டு வச்சிருக்கிறான், மலக்கு வேற ரெக்கார்டு பண்ணி வச்சிட்டு இருக்கிறாரு. இது போக இவனும் தானாக வாலண்டியராக சொல்ல ஆரம்பித்து விடுவான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நாம சாட்சி சொல்லுவோம், இன்னொரு நாள் சொல்ல வேண்டியதில்லை. அல்லாஹ் என்னுடைய குற்றத்தை நிரூபிக்கணும் யாரையும் கூப்பிட வேணாம், நானே எல்லாத்தையும் சொல்லிவிடுறேன், நான் செஞ்சது நானே சொல்லிடுறேன் என்று ஒவ்வொருவரும் தமக்கு எதிராக தாமே சாட்சி செய்து கொள்வார்கள் என்று 6:130 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சூரத்து நூர்ல 24ல 24வது சூரா 24வது வசனம், அதுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். யௌம தஷ்ஹது அலைஹிம் அல்சினத்துஹும் வ ஐதீஹிம் வ அர்ஜுலுஹும் பிமா கானு யாமலூன். அவர்கள் செய்த காரியங்களை பற்றி அவர்களுடைய நாவுகள் சாட்சி சொல்லும். நம்ம நாவு அல்லாஹ்ட்ட சொல்லும், யா அல்லாஹ் நான் என்னென்னலாம் பண்ணினேன் என்று சொல்லும். நாவு மட்டும் தானே சொல்லும். வ ஐதீஹிம் அவர்களுடைய கைகளும் சாட்சி சொல்லும். வ அர்ஜுலுஹும் கால்களும் சாட்சி சொல்லும். அல்லாஹ் சொல்றான். அந்த நாளையில விசாரணை நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? Your honour அப்படி நினைச்சிட்டு இருக்கிறோம். ஒரு யுவர் ஆனருங்க கிடையாது. எல்லாம் எந்திரிச்சுக்கிட்டு நம்ம வாய் ஒரு பக்கம் பேச ஆரம்பிக்கும், கை ஒரு பக்கம் பேச ஆரம்பிக்கும், கால் ஒரு பக்கம் பேச ஆரம்பிக்கும். கை எப்படி பேசும் கால் எப்படி பேசும் கேட்கக்கூடாது. நாக்க பேச வச்ச ரப்புல் ஆலமீனுக்கு கையை பேச வைக்கிறது பெரிய ஆச்சரியம் இல்ல. மனுஷன் பேச வைக்கிறான் பிளாஸ்டிக்க டேப் ரெக்கார்டுங்கிற பேர்ல அப்படி ரெக்கார்ட் பண்ணி வச்சு திருப்பி போட்டு விடுறான். இதுல அல்ல அப்படி ரெக்கார்ட் பண்ணிடுவான். அப்படியும் இதுல இருந்து மெசேஜ் வந்துகிட்டு இருக்கும். மனிதன் தயாரிக்கும் பொழுது அல்லாவுக்கு முடியாதா பேச வைக்குவான். அதை சொல்லி காட்டுகிறான். யாசீன்ல 36வது சூரா யாசீன்ல 65வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அல்யௌம நக்திமு அலா அஃப்வாஹிஹிம் அவர்களுடைய வாய்களுக்கு சீல் வச்சிருவோம், இஷ்டத்துக்கு பேச இயலாது, வாய்க்கு சீல். ஒத்துக்கல்லிமுனா ஐதீகம், கைகள் பேசும். தஷகல் அர்ஜுனுகும், கால்கள் சாட்சி சொல்லும். பிமாக்கான யக்ஸிபூன், அவர்கள் சம்பாதித்ததை பற்றி அவர்களே பேசி விடுவார்கள். அதுக்கப்புறம் இன்னொரு உரையாடல் எல்லாம் சொல்லி காட்டுறான். நமக்குள்ளேயே நமக்கு நாமே சண்டை போட்டுக்கிறோமா, நாமே நம்மோட சண்டை. எப்படி சண்டை நடக்குமா? 41 20 இருந்து 22 வரைக்கும் எல்லாம் சொல்றான். ஹத்தா இதாமா ஜாவூகா, அனைவரும் வந்து நின்றவுடன், எல்லாம் வந்து நின்றவுடனே சஹித அலைஹிம் சம்உஹும், அவர்களுடைய காது அவர்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும். அபுசாருஹும், அவர்களுடைய பார்வை அவருக்கு எதிராக சாட்சி சொல்லும். ஜுலூதுஹும், அவர்களுடைய தோள்கள் அவர்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும். பிமா கானு யாமல், அவர்கள் செய்ததை சாட்சி சொல்லும். சொன்ன உடனே காலூலி ஜுலூதிஹிம், தோலை பார்த்து கேட்பாங்க. அவன்